தேனியில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு போதைப்பொருள் ஒழிப்பு உறுதிமொழி எடுக்கும் நிகழ்ச்சி தேனி மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் பார்த்திபன் தலைமையில் நடைபெற்றது. தேனியில் போலீஸ் துறை சார்பில் ஆட்டோ டிரைவர்களுக்கு போதைப் பொருட்கள் ஒழிப்பு மற்றும் போதைப் பொருட்கள் பயன்பாட்டின் தீமைகள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடந்தது. நிகழ்ச்சிக்கு போலீஸ் துணை சூப்பிரண்டு பார்த்திபன் தலைமை தாங்கி பேசினார். அவர் பேசும் பொழுது, போதைப் பொருட்களை ஆட்டோ டிரைவர்கள் யாரும் பயன்படுத்தக்கூடாது. ஆட்டோக்களில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை ஏற்றிச் செல்வதற்கு அனுமதிக்க கூடாது. போதைப் பொருட்கள் விற்பனை மற்றும் பள்ளி கல்லூரி மாணவர்களிடம் போதைப் பொருட்கள் பயன்பாடு குறித்து தெரிய வந்தால் போலீசாருக்கு தகவல் கொடுக்க வேண்டும் என்றார். இதில் போலீஸ் இன்ஸ்பெக்டர் உதயகுமார், போக்குவரத்து போலீஸ் இன்ஸ்பெக்டர் நந்தகுமார் ஆகியோர் பல்வேறு அறிவுரைகள் வழங்கி பேசினர். பின்னர் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இதில் சப் இன்ஸ்பெக்டர்கள் தவசிராஜன், ஜீவானந்தம், கண்ணன், மணிமாறன் மற்றும் போலீசார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் ஆட்டோ டிரைவர்கள் கலந்து கொண்டனர்.
போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர் அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் முறையாக வாகனம் ஓட்டுவேன். நான் வாகனம் ஓட்டும் போது முழு சீருடையில் பொதுமக்களுக்கும் பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கும் பாதுகாப்பாக இருப்போம். உறுதி கூறுகிறேன். நான் கஞ்சா பயன்படுத்த மாட்டேன். நான் கஞ்சா பயன்படுத்துவதற்கு துணை போக மாட்டேன். நான்.